மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்று நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகரும் வழக்கறிஞருமான tamilvendhan இணைந்திருக்கிறார். பேசலாம்.
பனையூர் பங்களா என்ன பைபாஸுக்கே வரலங்க அரசியல். அவரை கொண்டாந்து எதை இழுத்தாலும் தெருவில் விட்டாங்கன்னு தான் தோணுது. விஜய் கட்சியில் இருக்க பாதி பேருக்கு ஓட்டே இல்லைம்மா. விஜய்க்கு எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டில் இன்ன வரைக்கும் இந்த ஸ்டில் டேட் வரைக்கும் ஏடிஎம்கே விமர்சிக்கலை. ஏன் ஏடிஎம்கே ஊழல் பண்ணவே இல்லையா? மோடி கொடுத்த பேமெண்ட்டு அதுதான், திமுக மட்டும் தான் திட்டணும். நீ இந்த ரோட்டில் யோகி பாபா வச்சு நான் மீட்டிங் போடுறேன், பாப்பா எவ்வளோ கூட்டம் வருதுன்னு.
ம்
அஞ்சலி அம்மா போட்டோ வச்சிருக்காங்களா? அஞ்சலி அம்மாவை பற்றி 10 நிமிஷம் அவரை பேச சொல்லுங்க. ராஜா ஷூட்டிங் கிடையாது கேரளாவில் போய் ஏறுறதுக்கு. ஓட்டு கேட்டு மக்களை பார்க்கணும். வெயில் மண்டை புழக்கம் ரெண்டா நாலா பக்கமே என்ன அடிச்சா என்னடா பண்றது அப்படிங்கிற கண்டிஷன். கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருக்கு பழனிசாமிக்கு.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அடுத்ததான் நம்ம பனையூர் பங்களாவுக்கு வந்துடுவோம்.
ம்
பனையூர் பங்களா என்ன பைபாஸுக்கே வரலங்க அரசியல். பனையூருக்குள்ளே இருக்குங்க அரசியல். மெயின் ரோடு ஒன்று இருக்குல்ல, ஈசிஆர், அங்கேயாவது வந்து நீங்கள் பொலிட்டிக்ஸ் பண்ணணும்ல.
ம்
பேசுறது பூரா தப்பு தப்பா உளறி. எனக்கு என்னமோ இன்னமும் சொல்கிறேன், நான் விஜய் படங்களெல்லாம் பார்த்து ரசிச்சு ரொம்ப ஒரு காதலுக்கு மரியாதைலாம் அப்போ என்னுடைய இளமை கால படங்கள் நான் நிறைய படங்கள் நடிச்சு பார்த்துருக்கேன், நிறையா விஷயங்களை யோசிச்சிருக்கேன்.
விஜய் படங்களுக்கு ரசிகர். ம் ம்
ஆனால் அவரை கொண்டாந்து எதை இழுத்தாலும் தெருவில் விட்டாங்கன்னு தான் தோணுது. இது உண்மையாக சொல்ல போனால் இது வந்து விஜய் ரசிகர்.
20% ஓட்டு இருக்கு. அது வந்து அவங்க வந்து சிறுபான்மையினர் ஓட்டை வந்து கவர் பண்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. அப்ப 25% கூட வரும். விஜயை வந்து ரொம்ப குறைவா எடை போடுது திமுக அப்படின்லாம் பேசுறாங்க.
நான் கூட பரீட்சை எழுதிட்டு வந்து ஃபர்ஸ்ட் மார்க் நான் தாம்மான்னு சொல்லுவேன்.
ம்
ஏன் அந்த ரிசல்ட் வர வரையும் திட்டு வாங்கிட்டு இருக்கணும்? ஏம்மா பரீட்சை எழுதுனேன் ஃபெயிலாக போயிடுவேன்னு சொன்னால் அப்பையிலேருந்தே சோத்துல திட்டு விட ஆரம்பிச்சிடும்.
ம் ஆமா.
படிக்காத, நல்லா தின்னு, கறி அள்ளி தின்னு, படிக்காதானா அப்படின்னு.
<laughs> ம்
அம்மா நான் தான்ப்பா ஃபஸ்ட்டு, கவலைப்பட அமைதியாருமா அப்படின்னா அந்த ரிசல்ட் வர்றது 1.5 மாதம் இருக்குல்லம்மா, அது வரைக்கும் தெம்பா புள்ள பரீட்சை எழுதிட்டு தூங்குறான், முடுங்க அவனை எழுப்பாதீங்கன்னு சொல்லுவாங்கல்ல. உண்மைதானே?
ஆமா ஆமா.
அந்த பேர் வாய் இருக்குன்னு வந்தவனே சொல்றது தானம்மா. ஏம்மா யார்கிட்டம்மா 20% ஓட்டுறது எங்கே இருக்கு? அப்போ மற்ற கட்சியில் ஓட்டே இல்லையா? இத்தனை வருஷம் நெஞ்சு வெடிக்க பேசின சீமானே 8.5% இப்போதாம்மா தாண்டி இருக்கிறாரு.
இல்ல 1.5 கோடி உறுப்பினர்கள் எங்க கட்சியில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்றாரு. ஆதவர்ஜுனா ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, ஏன் அதிமுகவை விமர்சிக்கவே இல்லை கட்சி தொடங்கல இருந்துன்னு கேட்டா அதுக்கு பதிலா நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அதிமுக இருக்கக்கூடிய 1.5 கோடி உறுப்பினர்கள் இப்ப எங்க கட்சியில இணைஞ்சிருக்காங்க, அதனால அதிமுக ஒண்ணுமே இல்லை, நாங்க ஏன் அவங்களை விமர்சிக்கணும் அப்படின்னு பேசுறோம்.
2 கோடி தொண்டர்கள் இருக்கிறாருன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். 2 கோடியில் 1.25 கோடி போட்டிருந்தாலே அவங்க தானே முதலமைச்சர்.
இப்ப அரை கோடி தான்.
எங்கம்மா இருக்கிறாங்க? அப்புறம் 2 கோடி திமுக ஒரு 2 கோடி சொல்லுது, 4 கோடி, இவங்க ஒரு 2 கோடி 6 கோடி, மொத்தம் எத்தனை வாக்காளர் இருக்காங்க? மொத்த மக்கள் தொகை 8.5 கோடி தானம்மா இருக்கு. குழந்தைங்க எல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ம்.
குழந்தைங்க எங்கே இருந்து ஓட்டு போடணும்? ஏம்மா விஜய் கட்சியில் இருக்க பாதி பேருக்கு ஓட்டே இல்லைம்மா. சொல்ல சினிமா பார்த்து வந்த பலவீனமான கூட்டமா அது. அவர் மேடைக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. இன்னும் வந்து நல்லா தெரிஞ்சவங்க, தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் தமிழ் மொழியை நன்கு பேச தெரிந்திருக்க வேண்டும். நம்மளோட மொழியோட கலந்தது தான் நம்ம பாலிடிக்ஸே.
இயல்பா பேசணும் முதல்ல, இயல்பு இல்லாம.
87ங்கிறது 907ங்கிறதெல்லாம் இங்கே வேலையாகாது. இங்கே அவர் விஜய்க்கு எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டில் இன்ன வரைக்கும் இந்த ஸ்டில் டேட் வரைக்கும் ஏடிஎம்கே விமர்சிக்கலை.
ஆமா.
ஏன் ஏடிஎம்கே ஊழல் பண்ணவே இல்லையா? ஊழல் அவங்க கன்விக்ஷன் ஆகவே இல்லையா ஜெயலலிதா? இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கலாமா? அப்படி உங்களோட மாறல் என்ன ஒரு மாறல் கற்பிக்கிறீங்கல்ல. சீமான் இருக்கார்ல, சீமான் நான் ஜம்பாய் ஜம்பாய் போகிறேன், நீங்கள் திருப்பி இழுத்தா இழுத்தா அவங்கள்ட்ட விட்டுருங்க கரெக்டா?
ம் ம்.
சீமான் இருக்கார்ல, என்னைக்கு அவர் ஏடிஎம்கே விமர்சிச்சிருக்காரு?
சித்தப்பா மக்கா பெரியப்பா.
திமுகவை திட்டுறது மட்டும் தான் வேலை. இதுக்கு தான் வாங்கின பேமெண்ட்டு, மோடி கொடுத்த பேமெண்ட்டு அதுக்கு தான். திமுக மட்டும் தான் திட்டணும். நீ விஜயும் திமுக மட்டும் தான் திட்டுறாரு. ஒரு சந்தேகம் வரலையா உங்களுக்கு? ஆனால் அதிமுக முதலமைச்சரே ஜெயிலுக்கு போனாங்க, ஏன் அதை பேச மாட்டீங்க? ஊழல் கட்சிகளோடு கூட்டணி இல்லை அப்படின்னு விஜய் சொல்றாரு. சினிமா ராஜா ஷூட்டிங் கிடையாது, கேரளாவில் போய் ஏறுறதுக்கு. ஓட்டு கேட்டு மக்களை பார்க்கணும். வெயில் மண்டை பொழக்கம் ரெண்டா.
இல்ல, அத அவரு விஜய் அவர்கள் பேசினாலும் சரி பேசாட்டியும் சரி ஆதரிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கே சார். கூட்டம் வந்து அவ்வளவு நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன், என் ஓட்டு விஜய்க்கு தான் அப்படின்னு அவ்வளவு வராங்களே.
இந்த ரோடு இந்த இப்படி போதில் இந்த ரோடு பேர் என்ன? பக்கத்தில் பிரிட்ஜை ஒட்டி இந்த ரோட்டில் நான் யோகி பாபா வச்சு நான் மீட்டிங் போடுறேன், பாப்பா எவ்வளோ கூட்டம் வருதுன்னு பார்க்குறீங்களா?
ராதாகிருஷ்ணன் ரோடு. ம்.
ஒரு சினிமா ஆர்டிஸ்ட் பேர் சொல்லுங்கள், ஒரு லேடிஸ் பேர் ஏதாச்சும் ஒன்று நல்ல பேரை.
நயன்தாரா.
நயன்தாரா அழைச்சாவது ஒரு மீட்டிங் போடுவோம். ஜம்பிச்சு போவோம் மெட்ராஸை. மெட்ராஸை நுழைய முடியாது. அவங்க ஒரு கல்யாணம் பண்ணாங்க, ஈஸியாரே நுழைய முடியலம்மா. மாதாம்பட்டி சொத்தை போட்டு மாதம்பட்டி ரங்கராஜா அவன் தனிப்பிரச்சனை மாட்டிக்கிட்டாருன்னு வச்சுங்க, அது பிறகு பேசுவோம்.
<laughs>
கூட்டம் வரும், கூட்டம் வந்தவெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்கம்மா.
ம் ம்.
இளவுக்கு வந்தவெல்லாம் தாலி இருக்க மாட்டான்னு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ஆமா.
1000 லேடிஸ் கூட வந்து அழுவாங்க.
ம் ம்.
ஆனால் எல்லாரும் தாலி இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, அறுக்கவும் முடியாது.
ம்.
யாரு கணவனோ அவங்க மனைவி தான் தாலியாக இருப்பாங்க.
ம்.
அதுமாரி கூட்டத்துக்கு வந்தவன் எல்லாம் ஓட்டு போடணும்னு என்ன இருக்கு? ஏங்க விஜய் மீட்டிங் எத்தனை மாற்று கட்சிக்காரங்க வேடிக்கை பார்க்குறது என்ன ஃபோன் அடிச்சு சொன்னாங்க தெரியுமா? யோ நீ கூட வந்திருக்கலாயா, வேடிக்கை பார்த்துருக்கலாம். யோ போயாடி, அவ்வளோ டிராஃபிக். நான் அன்னைக்கு கடலூரை தாண்டி தான் போனேன். அவ்வளோ பெரிய ஜம்பிப்பு இருந்தது.
ம்.
விஜய் மாநாடு எங்கே நடக்குது? விழுப்புரம் சைடு, அதுக்கு அங்கே உளுந்தூர்பேட்டை, அங்கே வரையும் அந்த பாதிப்பு இருந்துச்சு.
ம் ம்.
ஆனால் ஓட்டு போட மாட்டாங்கம்மா.
ம்.
விஜயகாந்தை விடவாமா நீங்கள் பெரிய ஆளு? ஏம்மா விஜயகாந்த் பிறப்பால் ரத்தத்திலேயே அவருக்கு ஊறின ஒரு இது வந்து கொடை வள்ளலாக இருக்கணும், அடுத்தவனுக்கு சோறு. குறைந்தபட்சம் விஜயகாந்த் என்ன பண்ணார்? சோறு போட்டார்.
ம்.
ஸ்ரீலங்கா தமிழ் பிரச்சனைக்கு சினிமா இதை வச்சு ஃபண்டு கலெக்ஷன் பண்ணார். இது போக வெளிநாட்டில் மலேசியாவில் போய் ஈழத்தமிழர்களுக்காக நிகழ்ச்சி நடத்தி
500 ரூபாய் கொடுத்திருந்தாரு அந்த கலெக்ஷன்ல விஜய் அவர்கள்.
Vijay 500 very big amount.
ஆமா.
என்ன ஒரு வேளை சோறு திங்க முடியாது, 500 ரூபா வச்சு ஒரு நல்ல சட்டத்தின் பண்ணி வாங்க முடியாது, 500 ரூபா கொடுத்துருந்தாரு.
ம்.
எவ்வளோ பெரிய ஏழை நீ. சிம்பு 50,000 கொடுத்துருந்தாருமா.
டி ராஜேந்தர் பையன் சிலம்பரசன்.
ஒரு பக்கம் தமிழ் தேசியம், இன்னொரு பக்கம் திராவிடம் தானே விஜய் அவர்களுக்கு கொள்கையா வச்சிருக்காரு. இனிமே கொடுப்பாரு, இனிமே நிறைய பண்ணுவாரு.
கொள்கை எது? கொள்கையை வச்சிருக்காருல போட்டா. பெரியாரை பற்றி எல்லாரும் சொல்லிடலாம். பெரியார் என்ன செய்தார்? கடவுள் மறுப்பு செய்தார். ஏப்பா அது ஒரு பாட்டுடாப்பா, அது ஒரு 10 பேஜ் தான்டா இருக்கும் மொத்தமே. பாக்கி எல்லாமே வேற சீர்திருத்தங்கள் இருந்தது. அறிஞர் அண்ணா என்ன செய்தார்? அண்ணாவா? அண்ணா பேரில் கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்குங்க காஞ்சிபுரத்தில். வேற என்ன தெரியும் அண்ணாவை பற்றி? வேற எதுவும் தெரியாதுங்க. அஞ்சலை அம்மா போட்டோ வச்சிருக்காங்களா? அஞ்சலை அம்மாவை பற்றி 10 நிமிஷம் அவரை பேச சொல்லுங்க.
அதுல அண்ணா தொடர்பான ஒரு அண்ணாவுடைய வரிகளை பேசினாரு. மக்களிடம் செல், மக்களிடம் பேசு, மக்களிடம் நில், மக்களுக்காகவே வாழ் அப்படின்னு அண்ணா வரிகள்ல நீங்க செயல்படணும்னு அவர் தொண்டர்களை பார்த்து சொல்றாரு.
நம்ம செயல்பட மாட்டோம், தொண்டர்கள் தான் செயல்படணும். இவர் இதுவரைக்கும் மக்களை போய் பார்த்தாரா? மக்களை பேசிச்சாரா? மக்களை
அடுத்த பொதுக்குழு வருது, களத்துல போய் செப்டம்பர் நடைப்பயணம், அதாவது சுற்றுப்பயணம் போறாரு, மக்களை சந்திக்க போறோம், இனி முழுக்க முழுக்க கள அரசியல் தான் அப்படின்றாரு.
எத்தனை மாசம் இருக்குன்னா, எத்தனை மாசமா இருக்கும்? குழந்தைய பார்த்தா கூட 8 மாசத்துல குறப்பிரசவம் பிறக்கும், 10 மாசம் வேணும் குழந்தை பிறக்கிறதுக்கு. தேர்தல் தான் நெருங்கிட்டு. அதெல்லாம் அவர்கிட்ட யாராவது இன்ஃபார்ம் பண்றது இல்லைம்மா. ஏம்மா அவர் வாழ்ந்த உலகம் வேறுமா. அவங்க எங்கே போனாலும் கேரவன் இருக்கும், அப்படியே ஷூட் போவாங்க, டயர்டு, கேரவனில் ஏறுவார், எத்தனை மணி நேரம் தூங்கலாம், மறுபடியும் இறங்கி வந்து நடிக்கலாம், விருப்பப்படணும் அப்படியே வீட்டை பார்க்க போகலாம். உங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது. சரி, அரசியல் அப்படி இல்லை. ஒரு ஓட்டு வச்சிருக்கிற ஒரு பாட்டி ஒரு உழு காலில் உழு காலில் உழு பொரேறு உழணும், கட்டிப்பிடி கட்டிப்பிடி முத்தம் கொடுத்துக்கணும். நீங்கள் கேம்பெயினிங் போயிருக்கீங்களா? ஐயோ அம்மாடி, அதை விட ஒரு துயரமான வேலை எதுவுமே இல்லைம்மா. சந்து பொந்து எல்லா இடமும் நின்று எடுக்கும், களைச்சல் அடிக்கும், இடுப்பெல்லாம் வலிக்கும்.
ஆமா,
நீங்கள் நடந்துக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் இவரால் அறவே பண்ண முடியாதும்மா.
சுற்றுப்பயணம் போறாரு, 234 தொகுதிக்கும் போறேன், மக்களை சந்திக்கிறேன்றாரு.
இப்போ சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் பழனிசாமி போகிற மாதிரி அவரே சொல்கிறார், நான் சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் போயிட்டுருக்கேன், நீங்கள் வந்து இதில் போகிறீங்க அதில் போகிறீங்கன்னு சொல்கிறார்ல. போய் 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 வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு திட்டுறதை தவிர வேறு எதுவுமே செய்யலாமா? எல்லாமே இவர் போட்டு வச்ச விதை தானம்மா. இவங்க பேசுறது, இவங்க பழனிசாமி அவர்கள் பேசுறது முதல் விஷயம், அவர் சுற்றுப்பயணம் எதனால் போகிறார் தெரியுமா? உட்கட்சி பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியல. இங்கே வந்து அவ்வை மஞ்சாலில் உட்காந்தா வந்துடுறாங்க. 4 முதலமைச்சர்ல SP Velumani, CV Shanmugam, இவர் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இப்படி 5-6 முதலமைச்சர் இருக்காங்க ஒரு கட்சியில், சிறப்பான கட்சி. இங்கே வந்துடுவாங்க. என்னாச்சுன்னு எனக்கு ராஜ்யசபா எம்பி தரேன், நீங்கள் இதில் பிரேமலதா அவங்க வேறு கார் எடுத்துட்டு வந்துடுவாங்க. எனக்கு எம்பி தரேன்னு சொன்னீங்க, என்னாச்சு?
<laughs>
நீங்கள் தரமாட்டீங்க போல இருக்க, நான் வேணா சூரிய கட்சிக்கு போயிட்டுமா அப்படின்னு. அவங்க என்னடா பெரிய தலைவலி, மத்தளத்துக்காவது நாலா பக்கமே என்ன அடித்தா என்னடா பண்ணுறது அப்படிங்கிற கண்டிஷன். கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்குது பழனிசாமிக்கு. அப்புறம் என்ன முடிவெடுத்துட்டாரு, நம்ம பேசாமல் ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காந்துருவோம், பஸ்ஸில் ஏறி உட்காந்து மேலே வந்து பேசிட்டு பஸ்ஸில் உட்காந்துருவோம். இதுதானே அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு வீட்டுக்கு இன்னொரு ஏரியா தாவுறதே ரன்னிங்லேயே தான் தாவிக்கிட்டு இருக்காரு. எங்கேயும் ஸ்டே எல்லாம் பண்ணுறது இல்லை. பண்ணுனா வந்துருவாங்க அங்கே உள்ள மாவட்ட செயலர், தலைவரே எனக்கு நீங்கள் மாவட்ட செயலர் தர்றதா சொன்னீங்க, ஆனால் அவனும் கொடுத்துட்டு இருக்கீங்க. உட்கட்சி பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ண முடியவே முடியாதுமா அவங்களால. அது காரணம் இவர் பண்ணிவிட்ட வேலை தான்.
சசிகலா அவங்க ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, நானும் ஐடிஎம்கே தான், நானும் ரெட்டலை கிளைமர் தான்.
ஆமா. என் தலைமையில 26 தேர்தல்ல அதிமுக ஒன்றுபட்டு சந்திக்கும், ஆட்சி அமைக்கும் அப்படின்றாங்களே.
இன்னமும் அவங்க போட்ட சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு பெண்டிங்லாம் இருக்குது, டிஸ்மிஸ் ஆகலை.
ம்.
இந்த பழனிசாமி அவர்கள் போட்ட வழக்கு டிஸ்மிஸ் ஆகுது, பழனிசாமி மீது போட்ட வழக்கு டிஸ்மிஸ் ஆகுது.
ஆமா. ஆமா.
அதாவது எம்ஜிஆருக்கு பாருங்க, அவருக்கு ஒரு அறிவு இருந்திருக்கு.
ம்.
இத்தனை ஆண்டுகள் கழித்து நம்ம செத்து 87 80 செத்து இத்தனை வருடம் கழிச்சு பழனிசாமின்னு ஒரு துரோகி வருவான் அந்த கட்சிக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க.
இல்ல அவரும் அத அனுபவிச்சாரு, ஃபேஸ் பண்ணாரு. திமுகவுல இருந்து திடீர்னு ஒரு நாள் வெளியேற்றப்பட்டாரே. சோ அது அந்த ஒரு பாதிப்புலயும்.
அது ஒரு பாதிப்புல இந்த கட்சி அதே மாதிரி இருந்துடக்கூடாது.
ஆமா. ஆமா.
பைலாவை வந்து தெளிவா, திமுகவோட பைலா வேறம்மா.
நம்ம கட்சி ம், ம்.
இவங்க அந்த பைலாவில் என்ன செஞ்சிட்டாரு, பொதுச் செயலாளருங்கிற பொறுப்பே இல்லைன்னே தூக்கி வச்சிருந்தாங்க. அது எப்படிம்மா இடையில சசிகலா பொதுச் செயலாளர், அது தப்பு இல்லையா?
ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர். ம்.
அந்த பைலாவை வயலேட் பண்ணலையா அது? ஆனால் அந்த எம்ஜிஆருக்கு இருந்த ஒரு அழகான பொன்மனச்செல்முக ஐடியா, பொதுச் செயலாளர் அடிப்படை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், இது அவங்க பைலா.
ம்.
ஆனால் இவர் பொதுக்குழுவில் வந்தேன்னு சொல்றாரு. இதே பன்னீர்செல்வம் ஸ்ரீவாரி மண்டபத்தை போட்டு வாட்டர் பாட்டில் விட்டு அடிச்சாங்கம்மா.
ஆமா, ஆமா.
3 வாட்டி முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தபோது. சும்மா ஒருத்தவங்களை அடையாளம் காட்டுவாங்க. ஜெயலலிதா அவர்களே மேடையில் சொல்லியிருக்காங்கம்மா, இந்த காலகட்டங்களில் நான் ஒரு பதவியை கொடுத்துட்டு போகிறேன்னா என்ன வேணுமோ கேம் விளாண்டுடலாம், ஆனால் தம்பி பன்னீர்செல்வம் அந்த மாதிரி இல்லை, வந்தப்போ இந்தாங்கம்மான்னு கொடுத்தாரு. அந்த நன்றி விசுவாசம் இவர்கிட்ட இருக்குன்னு சொல்லி பாராட்டி பேசியிருந்தாங்க. ஜெயலலிதா வந்து ஜெயலலிதா
ஆமா.
அம்மாலாம் கிடையாது. ஜெயலலிதா வந்து இவரோடு பிஜேபியோடு வெளியில வந்தது தாங்க அவங்க செய்த அரசியல்ல மாபெரும் குற்றம். கடம்பூர் ராஜ்
வாஜ்பாய் ஆட்சியை கவிழ்த்தது அவங்க இப்ப வரலாற்று பிழை அப்படின்னு சொல்றாங்க. ம்.
வரலாற்று பிழை அவங்களோட வந்ததுன்னு சொல்லி சொல்றாரு. அந்த அம்மா இருந்தப்ப இவங்கெல்லாம் எலி மாரி அங்கங்கே பம்மி இருந்துவிட்டுன்னு என்னென்ன பாயிறாங்க பாருங்களா வந்து மாக்கு மாக்குன்னு. ஏன் இதே சிவி சண்முகத்தோட பேட்டி உனக்கு தெரியுமா?
ம்.
அம்மானாலதாங்க சின்னம்மாவுக்கு கெட்ட பேரு.
ஆமா, ஆமா.
பேட்டி கொடுத்தாருமா அவரு.
இடையில.
சின்னம்மா இல்லை, எங்கள் அம்மா, எங்கள் அம்மா அது, எங்கள் அம்மா அது, அம்மானாலதாங்க இவங்களுக்கு கெட்ட பேர், இவங்க எப்படிங்க ஊழல் பண்ணாங்கன்னு பேசினவர் தான் சிவி சண்முகம். சரக்குத்துறை அமைச்சர் பேசினார். எல்லாம் வந்து நாக்களை நரம்புலங்க. அந்த ஒரே ஒரு விஷயத்தாங்க நான் இன்னைக்கு சொல்கிறேங்க. திமுக மேலே 1000 கருத்துக்கள் எல்லாமே எல்லாருக்கும் ஃபிட் ஆகாது. ஆனால் அவங்க ஒரு விஷயத்தில் இன்னமும் ஸ்டெடியாக இருக்காங்க.
ம்.
தலைமை இந்த குழப்பம் இதுக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது.
ம்.
இவர் தான் தலைவர், அடுத்த உதயநிதி தான் தலைவர், நீ ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டா இங்கே அரசியல் பண்ணலாம், இல்லைன்னா நீ போயிட்டுருக்கலாம்.
ம்.
அந்த வாரிசு அரசியல் தவறுலாம் சொல்லுவாங்களா, நாட்டு தப்பு, அது சொல்லாத மாதிரி சொல்லக்கூடாது.
ம்.
வாரிசு அரசியல் தான் சரி. அப்படி ஒரு வாரிசு இல்லாத தான் அண்ணாதிமுக அந்தலி சிந்தலி ஆனிச்சு.
ம். இல்ல அடுத்த ஒரு தலைமைய அது வாரிசா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அடுத்த தலைமை யாருங்கிறத காட்டிடணும். இல்லைன்னா அதிமுகவினுடைய நிலைமை.
அந்த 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 வீழ்ச்சி யார் யார் தலைமை, எந்தெந்த கட்சி தெரியுமா அந்த சிக்கல்ல இருக்கு?
ம். ம்.
விசிக்கு அந்த சிக்கல்ல இருக்கு.
ம்.
திருமாவளவனுக்கு பிறகு அந்த கட்சிக்குன்னு ஒரு லீடர் வேணும் இல்லைம்மா. அது இன்னைக்கே நீங்கள் அதை இவங்க தான் அடுத்த லீடர்னு உருவாக்கி கொண்டு வரணும்.
பிசிகாவில் அந்த பிரச்சனை, சீமானில் அந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
ரெண்டாம் கட்ட தலைவரே இல்லை. ஏன்னா அவர் கட்சியை வெளியேற்றிட்டார்.
ம்.
காளிமாலை தூக்கி எறிஞ்சார்.
நிறைய பேர் ஜெகதீச பாண்டியன், புகழேந்தி மாறன், நிறைய பேர் இருக்காங்களே அந்த கட்சியில.
ராஜீவ்காந்தி, ஏகப்பட்ட பேர். ரெண்டாம் கட்ட தலைவர்களை ஸ்டடி பண்ணி வைக்கணும்.
ம்.
முதல்ல இவன் தான் அடுத்தது அப்படின்றதையாவது நீங்கள் அறிமுகப்படுத்தணும்.
ம். ம்.
ராமதாஸ் ஐயாவெல்லாம் வாரிசு வராதுன்னு தான் சொன்னார்.
ம். ம்.
ஏன் வாரிசு கிட்ட தான் கொண்டு வந்தார்? என்ன காரணம்? வேறு வழி இல்லை, வேறு யார்கிட்ட கொடுக்குறது? அந்த குவாலிட்டி அவங்க தான் அந்த கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை தான்.
ம்.
இப்போ வைகோ ஐயாவுமே அவங்க மகன்கிட்ட தான் கொடுத்துருக்காரு.
ம்.
வேறு வழி இல்லைம்மா, ஆப்ஷன் கிடையாதும்மா.
ம்.
ஏன்னா நிறைய பேர் வைகோ ஐயா விமர்சிப்பாங்க, அவர் வாரிசு அரசியல் வேண்டான்னு தானே கட்சி விட்டு போனார், இப்போ ஏன் வாரிசு கொடுத்தாரு?
ம்.
வேறு என்ன செய்யுது, யார்கிட்ட கொடுக்குறது? சொல்கிறதெல்லாம் சரிதான், நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் ஏற்றுக்கிறோம்.
ம்.
ஆனால் என்ன யார்கிட்ட கொடுக்குறது? நான் கஷ்டப்பட்டு நான் உயிர் தியாகம் பண்ணி நான் ஒரு விஷயத்தை கொண்டு வர்றேன்.
ஏமாத்திடுறாங்க. ராமதாஸ் அவர்கள் இடையில சொன்ன விஷயம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி நிறைய பேரை அந்த பொறுப்புல அமர வச்சாங்க. அவங்க வந்து எனக்கு உண்மையா இல்லைன்ற மாதிரி கருத்துக்களையும் அவர் பதிவு பண்ணியிருந்தார்.
அம்மா அதுதாம்மா கரெக்டு. இப்போ ஏடிஎம்கேல வந்து எம்ஜிஆருக்கு பிறகு ஜானகி அம்மா தான் வாரிசு.
ம். ம். ம்.
வாழ விட்டாங்களா? அவங்களாவே வேண்டாம் பண்ணி பிடிப்ப இதெல்லாம் நம்ம பார்க்க இல்லை, செட் ஆகாது, வேண்டான்ட்டுங்க.
ம். இல்ல அவங்களுக்கு அரசியல் வந்து அந்த அளவுக்கு. ம்.
எங்கேருந்தோ வந்து ஜெயலலிதாவை தூக்கி பிடிச்சாங்க.
ம்.
ஆனால் ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்குறது படாத பாடுபட்டது மன்னார்குடி குடும்பம் தான். நிறையா சம்பாரிச்சுக்கிட்டாங்கன்னு வச்சேன், காசை ஆட்டையும் போட்டுக்கிட்டாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அன்னைக்கு ஜெயலலிதா உயிர் உண்டாக்குனது அவங்க. ஜெயலலிதா ஓடி போயிட்டாங்கம்மா பெங்களூருக்கு.
ஆமா, ஆமா.
போய் இவங்க தான் அழைச்சிட்டு வந்தது, நீ வா நம்ம பார்த்துக்கோன்னு சொல்லி ஸ்டடி பண்ணது சசிகலா நடராஜன். சசிகலாவோட கிங் மேக்கர் நடராஜன். முள்ளிவாய்க்கால் முட்டுறது இடம் வாங்கி கொடுத்தாருல்ல. அப்படி ஜெயலலிதாவுக்கெல்லாம் பெரிய முக்குலத்தோர் பாசம்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. சசிகலா அவங்க இருந்து முக்குலத்தோர் பாசம், தேவர் சிலைக்கு தங்க கவசம் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி சில செட்டிங்கை பண்ணி ஏடிஎம்கேங்கிறது முக்குளத்தோருக்கான ஃபேவரட்டான கட்சியாக உருவாக்குனாங்க அவங்க.
ம். ம்.
அவங்க எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாங்க முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு.
ம்.
ஆனால் பழனிசாமி மதுரையில் மாநாடு போட்டார், தேவர் சிலைக்கு மாலை கூட போடல, மாலை கூட போடல. எந்த இடத்தில் தேவர் திருமணார் கைது செய்யப்பட்டாரோ அதே இடத்தில் 8 அடியில் வெங்கடாச்சலம் வைத்தவர் தான் கலைஞர் கருணாநிதி. ஆனால் இவங்களை எப்படி சொல்லுவாங்க டிஎம்கேவை? அந்த சமுதாயத்துக்கு எதுவுமே செய்யாது இந்த கட்சிங்கிற மாதிரி. மருதுபாண்டியருக்கு மணிமண்டபம் அமைச்சு கொடுத்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்மா கிண்டியில். காமராஜருக்கு மணிமண்டபம் அமைச்சு கொடுத்தவர் கலைஞர் கருணாநிதிமா.
ம்.
இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய சொத்துக்கள் வந்து உள்ளதை வந்து அரசுடைமையாக்கி அதை கொண்டு வந்தவர் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர்.
ம். இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.